Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 115:3. நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமானவையும் செய்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், ஆனால் தேவனுடைய சித்தத்தை போல் செய்கிறார். இன்றைக்கு நமக்கும் சித்தங்கள், நோக்கங்கள் இருக்கும். அதைவிட தேவனுடைய சித்தம் போல் நம்முடைய வாழ்க்கை மாறினால் ஆசீர்வாதமாக இருக்கும். இயேசு மலை பிரசங்கமெல்லாம் முடித்து அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். பார்த்தீர்களா, தேவனுடைய சித்தம் எப்படி வெளிப்பட்டது என்று. குஷ்டரோகி என்பவன் பல வைத்தியர்கள் வைத்தியங்களை பார்த்திருப்பான். ஆனால் தேவனுடைய சித்தம், நான் போய் அவனை தொட்டு சுகமாக்குவேன் என்று நினைத்தார். அந்த குஷ்டரோகி கேட்கிறான், ஆண்டவரே, என்னுடைய சித்தமல்ல, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். யோசித்து பாருங்கள், என்றைக்காவது நாம் தேவனை நோக்கி உம்முடைய சித்தம் என்னவென்று கேட்டிருப்போமா? முதலாவது நாம் தேவனுடைய சித்தத்தை அறிய வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மேல் வைத்த சித்தம் நிறைவேறும். நம்முடைய தேவன் எங்கேயோ இருக்கிறார் என்று நினைக்காதீர்கள். தேவன் எங்கே இருந்தாலும் சரி, அவருடைய சித்தத்தை போல் உங்களை வழி நடத்துவார். ஆமேன்.